திமுக வந்து எல்லாரையும் ஆதரிக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களே சொல்லக்கூடாது ஆதரிக்கா இருக்கோம், நானும் ரவுடி நானும் ரவுடின்னு நம்மளே சொல்ற மாதிரி அவங்களே ஆதரிக்கிறாங்க ஆதரிக்கிறாங்கன்னா அப்ப இப்போ ஒரு பெரிய கூட்டம் வெளியில நிக்குது, அவங்களாம் அப்ப யாரை ஆதரிக்கிறாங்க? அதாவது அவங்க வந்து தன்னை திருப்திப்படுத்துவதற்கு சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு பறி போயிடக்கூடாது, சிறுபான்மை மக்களை வந்து நம்ம புடிச்சு வச்சுக்கணுன்றதுக்காக தான் இப்போ அவங்க வந்து நாங்க ஆதரிக்கிறோம், நாங்க சிறுபான்மை மக்கள் ஆதரவுன்றாங்க. இந்த சிறுபான்மை மக்களுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க? இஸ்லாமிய சொந்தங்களா இருக்கட்டும், கிறிஸ்துவ சொந்தங்களா இருக்கட்டும், மொழியால் ஆறு மதத்தால் ஐந்து இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள், பெரும்பான்மை ஆளக்கூடியதான மக்கள் பெரும்பான்மை ஆளட்டும், சிறுபான்மை வாழ விடுங்க. நீங்க என்ன செஞ்சீங்க சிறுபான்மைக்கு சொல்லுங்க? இந்த ஐந்து வருஷத்துல நீங்க சிறுபான்மை ஆணையத்தின் மூலியமாக என்ன செஞ்சீங்க? வாரியத்தின் மூலியமா என்ன செஞ்சீங்க? சிறுபான்மை நலத்துறை அமைச்சகத்தின் மூலியமா என்ன செஞ்சீங்க? இந்த மூணுமே ஃபெயிலியர் ஆனதுனால தானே ஒரு சிறப்பு குழு அமைச்சிருக்கிறீங்க நீங்க. மூணு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சிறப்பு குழு அமைச்சாங்க, அது உங்களுக்கு தெரியுமா சார்? அக்டோபர் மாதத்துல சிறுபான்மை சிறப்பு குழு. இந்த சிறப்பு குழு முப்பத்தெட்டு மாவட்டத்தையும் ஆய்வு செய்யும். இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தையும் ஆய்வு செய்யறதுக்குள்ள ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிறுபான்மை ஆணையத்தின் மூலியமாக ஒரு முதலமைச்சரை சந்திச்சு ஒரு இது கொடுக்குறாங்க, புத்தகம். நாங்க முப்பத்தெட்டு மாவட்டத்தையும் ஆய்வு செஞ்சுட்டோம், அதனால அதனுடைய ரிப்போர்ட்ன்றாங்க. அப்ப இவங்க முப்பத்தெட்டு மாவட்டமும் ஆய்வு செய்துட்டாங்கன்னா இந்த சிறப்பு குழு போய் என்ன பண்ண போறாங்க? அப்ப ஒரு சிறுபான்மை மக்களை, ஒரு குறைந்த சதவீதம் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கென்று அழகாய் ஒரு துறை இருக்கிறது, ஆணையம் இருக்கிறது, வாரியம் இருக்கிறது. மீண்டும் சிறப்பு குழுனா இப்ப இவங்கெல்லாம் ஃபெயிலியர்னு அர்த்தம்.